அனைவருக்கும் இனிய வணக்கம். சோழ மண்டலத்தின் ஒரு அங்கமாக, பாரம்பரியமிக்க நகரமாக, சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தொன்மையையும் சோழர் காலத்து வரலாறையும் தன்னகத்தே கொண்ட நாகர்கள் வாழ்ந்த நாகப்பட்டினத்தில் தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் பதிவு எண் 18/2020, தலைமையகம் திருச்சி, மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள நாகை மாவட்ட மூன்றாவது பொதுக்குழு கூட்டம் வரும் 25/12/2024 அன்று தேவூர் ஜீவா மகாலில் நடைபெறவுள்ளது. தொடர்ந்து வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற கீழவெண்மணியில் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் உறவுகள் ஒன்று கூட வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கல்வி, வேலைவாய்ப்பு, சமுதாய முன்னேற்றத்தை முதன்மையாக கொண்டு இயங்கி வரும் நம் சங்கத்தின் வளர்ச்சி மேன்மேலும் சிறக்கட்டும். ஏறும் போரும் குலத்தொழிலாக கொண்டு உலகிற்கே உணவளிக்கும் தேவேந்திரர்கள் ஒன்றிணைவோம் நாகையில். ஆர் பெரும் கடலினும் பெரிதவன் களிரே, கார்பெயல் உரிமின் முழங்காலனவே யார்கொல் அலியர் தாமே ஆர் நாற்சரிய தொடுத்த கன்னிகை கவிகை மல்லன் கைப்பட்டோரே என்ற சாத்தந்தையார் வரிகளை நினைவில் கொண்டு குடையுடைய மல்லர்கள் மன்னர்கள் வழிவந்த தேவேந்திர குல அரசு ஊழிய உறவுகள் பெருந்திரளாக சங்கமிக்க அன்போடு அழைக்கிறார் நம் தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கத்தின் தலைவர் பாசமிகு சி. பரமேஸ்வரன் ஐயா அவர்கள். அனைவரும் வருக.